பெரும்பான்மையான தாய்மார்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அதிலும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் குறிப்பாக ஒன்றியத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வக்ஃப் சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது இந்தியாவில் மற்ற அரசியல் தலைவர்கள் சிந்திப்பதற்கு முன்பாக அந்த சட்டத்தை எதிர்த்து முதல் ஆளாக நின்று குரல் கொடுத்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக திகழக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுக்கின்றன. ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் நம்முடைய நிதிகளை கொண்டு தமிழ்நாட்டை இந்தியாவில் முதல் மாநிலமாக உயர்த்தி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இன்று மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சரை தவிர வேறு எந்த முதலமைச்சருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பெருமை இருந்திருக்க முடியாது, இனி இருக்கவும் முடியாது. நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கையிலே 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்ற சிறப்பான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய துணை முதலமைச்சர் நமக்காக கோவையிலே ஒரு ஹாக்கி மைதானத்தை வழங்கியிருக்கின்றார். விரைவில் கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைப்பதற்கான பணிகளையும் தொடங்க இருக்கின்றார்கள். இந்தியாவில் விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி தந்திருக்கின்ற துணை முதலமைச்சர் அவர்கள்.